சலாத்தை பரப்ப சொல்லி, மற்றவங்களுக்கு உதவி செய்ய சொல்லி சொல்லுது. நோயாளியாக ஆனா அவங்கள சேமம் விசாரிக்க சொல்லி சொல்லுது. ஜனாசாக்கள் விழுந்தா அவங்கள சேமம் விசாரி, அதாவது அவர்களை பின்தொயர சொல்லி சொல்லுது. இப்படி சொல்லக்கூடிய மார்க்கம் இந்த மதுபானம் குடிக்கக்கூடியவர்கள், புத்திய பேதலிக்க வைக்கக்கூடிய இந்த வஸ்துக்களை பாவிக்கக்கூடிய விடயத்துல மார்க்கம் இப்படி சொல்லுதுண்டா, கண்ணியமானவர்களை நாங்க யோசிச்சு பார்க்கணும். இது மிக பயங்கரமான பாரதூரமான ஒரு விஷயம். இது நாங்க கேட்கலாம், இதுக்கு ஆதாரம் இருக்கான்னு இருக்கு. மார்க்க அறிஞர்கள் தெளிவாக எழுதுறாங்க. அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தடவை ஒரு ஜனாசாவுக்கு போனாங்க. ஒரு மனிதரை பார்த்தாங்க, சிரிச்சு கொண்டிருக்கிறார். சொன்னாங்க, லா துதஹக், இந்த ஜனாசா வீட்டுல சிரிக்காதேன்னு சொன்னாங்க. சிரிச்சு கொண்டே இருந்தாரு. சொன்னாங்க, லா உகல்லிமுக அபதா, ஒரு நாளும் நான் இதுக்கு பின்னால உன்னோட பேச மாட்டேன்னு சொன்னாங்க. இந்த ஹதீஸுக்கு கீழால மார்க் அறிஞர்கள் விளக்கம் எழுதுறாங்க. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி இது போன்றவங்க, ஃபீஹி ஜவாசுல் ஹிஜ்ரான் அலாமன் அசர்ர அலா மஅசியத்தின். ஒரு பாவம் நடக்குது, பயங்கரமான பெரிய பாவம் சமூகத்துல செஞ்சு கொண்டே இருக்கிறாரு, விட்டு போட்டு வாரார் இல்ல, விடுறார் இல்லைன்னா இவரோட சமூகத்துல பேசாம ஈக்கிறதுக்கு அனுமதி இருக்கு. ஏன்? அவர் அந்த பாவத்தை விட்டு போட்டு திரும்பி வரணும் என்பதற்காக வேண்டி என்ற நோக்குல அவரோட பேசாம இருக்கிறதுக்கு ஏழும், அவரோட பகச்சி நடக்கிறதுக்கு ஏழும், அவரை ஒதுக்கி வச்சிருக்கிறதுக்கு ஏழும். இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் கண்ணியமானவர்களே, எந்தெந்த ஊர்களில் எல்லாம், எந்தெந்த நாடுகளில் எல்லாம், எந்தெந்த பகுதிகளில் எல்லாம் இதோட தொடர்புடையவங்க இருக்கிறாங்களோ, சொல்லி கேட்காத நேரத்துல அவர்களை ஒதுக்கி வைக்கிறதுக்கு ஏழும் மார்க்கத்தில் அனுமதி இருக்கு. அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாகவே சொன்னாங்க, வலா துஸல்லிமு அலா ஷர்பத்தில் ஹமர், மதுபானம் கொடுக்கக்கூடியவர்களுக்கு சலாம் சொல்ல வேண்டாம். அவர்கள் நோயாளியாக ஆனால் வலா தஊது, அவர்களை சேமம் விசாரிக்க வேண்டாம். வலா தத்தபிஉ ஜனாயிஸஹும், அவர்களுடைய ஜனாசாக்களை பின்தொயர வேண்டாம். கண்ணியமானவர்களே, ஏன் அந்த அளவுக்கு மிக பயங்கரமான ஒரு பாவம், குர்ஆன் தடுத்து நிறுத்தின மிக பயங்கரமான ஒரு பாவம். இந்த பாவம் இருந்தா அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு நாளும் நலவை பார்க்கறதுக்கு இயலாது. இன்றைக்கு சமூகத்தில் யாருக்கு சரி சொல்ல இயலுமா? எங்களோட குடும்பத்தில் அல்லது எங்களோட ஊர்ல, எங்களோட நாட்டில் இதற்கு பலவினவங்க, இந்த போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகினவங்க, இந்த மதுபானம் கொடுக்கக்கூடியவங்க, இவங்களோட வாழ்க்கையில ஏதாவது நலவுகள் நடந்திருக்குன்னு யாருக்காவது காட்டுறதுக்கு இயலுமா?
கண்ணியமானவர்களே, நலவை பார்க்கறதுக்கும் மேலாது, நலவு உண்டாகவும் மாட்டுச்சு. இஜ்தனிபுல் ஹம்ர் ஃபஇன்னஹு மிஃப்தாஹு குல்லி ஷர்ரின். மதுபானத்தை நீங்க தவிர்ந்துக்கோங்க, புத்திய பேதலிக்க வைக்கக்கூடிய வஸ்துக்களை நீங்க தவிர்ந்துக்கோங்க. ஃபஇன்னஹு மிஃப்தாஹு குல்லி ஷர்ரின். ஏன் தெரியுமா? இது எல்லா பாவங்களுடைய சாவி. இது இருந்தா எல்லா பாவமும் இருக்கும். எங்கட புழக்கத்துல சொல்லுவாங்க தானே, நல்ல மனுஷன் வேலைக்கு போவாரு, வேலையிலேருந்து திரும்பி வருவாரு, வந்தா வீட்டுக்கு போய்த்துருவாரு. ஆனா ஒரே ஒரு பழக்கம் மட்டும் இருக்கும். என்ன? குடிக்கிற பழக்கம் மட்டும் இருக்கும். நைட் ஆயிடும்னா குடிச்சிட்டு படுத்துடுவார். நல்ல மனுஷன் குடிச்சிட்டு படுத்துடுவார். கண்ணியமானவர்களே, மார்க்கம் சொல்லுது, நல்ல மனுஷன் அல்ல, கொஞ்சம் குடிக்கக்கூடிய பழக்கம் இருந்தாலும், ஒரு மிடர் தான் குடிக்கக்கூடிய பழக்கம் இருந்தாலும் இந்த பூமிக்கு மேல இவர் ஆக கெட்ட மனுஷன். ஏன்? இவர்கிட்ட எல்லா பழக்கமும் இருக்கும். வெளிப்படையில விளங்காட்டியும் உள்படையாகவும் அவர்கிட்ட எல்லா பழக்கங்களும் இருக்கும். பொய் பேசக்கூடிய பழக்கம் இருக்கும், களவெடுக்கக்கூடிய பழக்கம் இருக்கும், மற்றவர்களுடைய சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய பழக்கம் இருக்கும், அண்டை வீட்டுக்காரர்களுக்கு அநியாயம் செய்யக்கூடிய பழக்கம் இருக்கும், ஏனைய எல்லா கீபத் பேசக்கூடிய பழக்கம் இருக்கும், மற்றவங்களை நோண்டி விடக்கூடிய பழக்கம் இருக்கும், மற்றவங்களை மூட்டி விடக்கூடிய பழக்கம் இருக்கும். என்னென்ன பாவங்கள் இருக்கிறதோ எல்லாம் இருக்கும். இதைத்தான் சர்மியானவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமாகவே சொன்னாங்க, இஜ்தனிபுல் ஹம்ர், மதுபானத்தை தவிர்ந்து போங்க. ஃபஇன்னஹு மிஃப்தாஹு குல்லி ஷர்ரி, இது எல்லா பாவங்களுடைய சாவி. ஏன் சொன்னாங்க தெரியுமா? சொல்லுங்க பாப்போம், ஏன் சொன்னாங்க? இப்படி ஒரு நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிம்பர்ல இருந்து பயான் பண்ணி கொண்டு இருந்தாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சம்பவத்தை சொன்னாங்க. ரஜுலும் மன் கான கபுலக்கும், உங்களுக்கு முன்னால ஒரு மனுஷர் வாழ்ந்தாரு முன்னைய காலத்துல. வகான யஅதாதுல் மஸ்ஜித், நல்ல மனுஷன், நல்ல இபாதத்தாளி. யஅதாதுல் மஸ்ஜித், அவர் எங்க தெரியுமா பார்க்கணும்? உண்டு வீட்டுல, அப்படி இல்லாட்டி பள்ளியில, பள்ளி புறா பஜார்ல எங்கேயும் சுத்துறது இல்ல, வேற எந்த பழக்கமும் இல்ல. ஒன்று வீடு, அப்படி இல்லாட்டி பள்ளி. நல்ல வணக்கசாலி, இபாதத் உடையவர். பள்ளிக்கு வந்துட்டு வீட்டுக்கு போய் தருவார். இதுதான் இவருடைய வேலை. பாருங்க, சொல்லி போட்டு சொன்னாங்க, ஒரு கெட்ட நடத்தை உள்ள பெண்.